பட் லவ் மேரேஜ் அப்படின்னும் போது கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்கன்னா, முன்னாடி எல்லாரையும் சொல்லலை, மைண்ட் செட் எப்படி ஆமாம் ஆகுது இன்னைக்கு வந்து அப்படின்னு பார்த்தோம்னா, to the maximum of people mind set மேரேஜ்க்கு முன்னாடி அவங்களுக்குள்ள அந்த ஃபிசிக்கல் இன்டிமசி எல்லாமே வந்துடும். ஸோ தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து சான்சஸ் கிடையாதுன்ற மாதிரி. இதை நான் திரும்ப ஏன் ரிலேட் பண்ண விரும்புகிறேன்னா, இந்த கேஸ் கூட இதை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வர கொஷின் அதாக தான் இருக்கும். ஏன் முன்னாடியே தெரியலையா, இல்லை இவங்க உட்காந்து போய் பேசுகிறாங்களா, இல்லை அவங்க போய் சொல்கிறாங்களா, இந்த மாதிரி நிறைய வந்துட்டு அவங்களுக்கான கொஷின்ஸ் ரைஸ் ஆகும். தேர்ட் வந்து நம்மக்கிட்ட வராங்க, வந்துட்டு ஒரு அலிகேஷன்ஸோட எடுத்து வந்தோடனே நாங்கள் ஆஸ் யூஷுவல் கேட்கறது தான் கேட்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லுவோம் இல்லையா, எதுக்காக வந்தீங்கன்னும் போது அவங்க அவ்வளோ சீக்கிரம் நம்மக்கிட்ட ஓப்பன் அப் பண்ணலை. ஓப்பன் அப் பண்ணாமல் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல உட்காந்து வந்து சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது அவங்க வந்து பெங்களூர்லேருந்து ஆல் the way like வராங்க. ஆக்சுவலி என்ன ஆச்சு ஏன் ஆச்சு அப்படின்னு நம்ம கேட்கும் போது வந்துட்டு அவங்க அமைதியாகவே இருந்தாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, எதுவுமே சொல்லலை, ரொம்ப சைலண்டாக இருந்தாங்க.
பதில் எதுவுமே சொல்லல. ஓகே.
கேட்கும் போது என்ன இஷ்யூ, என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்குமே எதுவுமே சொல்லலை. Then like I started question actually, என்ன ஆச்சு, ஃபேமிலி இஷ்யூவா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க சான்சஸ் இல்லை, because இது லவ் மேரேஜ், 4 வருஷம் பிடிச்சிருக்கீங்க, ஃபைன்.